TubeTamil வணக்கம். இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் லெபனான் மீது புதிய பரிமாணத்தில் ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பரந்துபட்ட தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதேவேளை ஹிஸ்புல்லாவினுடைய நூற்றி ஐம்பது மோட்டார் தாக்குதல்கள் இஸ்ரேலினுடைய பல பகுதிகளிலும் நடத்தப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இந்த விவகாரத்தில் ஹிஸ்புல்லா தான் சொன்னதை கேட்காவிட்டால் விளைவுகள் விபரீதமாக அமையப்போவதாக தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலினுடைய தாக்குதலினுடைய சேத விவரங்கள் இன்னமும் வெளிவரவில்லை. ஹிஸ்புல்லாவினுடைய இரண்டாவது நிலை கமாண்டர் நயீம் குவாசிம் பேட்டியளிக்கின்ற பொழுது தாங்கள் இஸ்ரேலினால் துயர் சுமந்து நிற்பதாகவும் தங்களுக்கு எத்தகைய வலியை இஸ்ரேல் தருகின்றதோ அதே வலியை இஸ்ரேலுக்கு கொடுப்பதற்கு தாங்கள் தயாராகி விட்டதாகவும் இனிமேல் முடிவில்லா போரொன்று ஆரம்பித்து விட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த போரை நிறுத்த முடியாத சூழல் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ் சற்று முன்னர் சிஎன்என்னுக்கு வழங்கிய பேட்டியில் தெரிவித்திருக்கின்றார். தான் மிகவும் கவலை அடைந்திருப்பதாகவும் காசாவில் ஏற்பட்ட பிரச்சனை போல இப்பொழுது அதே பிரச்சனை லெபனானில் ஏற்பட போகின்றது என்றும் லெபனான் இன்னொரு காசாவாக மாறப்போகின்றது என்றும் தன்னுடைய ஆழ்ந்த கவலையை தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலுடனும் ஹிஸ்புல்லாவுடனும் தான் பேசி பார்த்ததாகவும் இரு தரப்பினரும் சமாதானம் ஒன்றிற்கும் பேச்சுவார்த்தை ஒன்றிற்கும் முற்றிலும் தயாரற்ற நிலையில் இருப்பதாகவும் இது உலகிற்கு மிகப்பெரிய கேடாக அமையப்போவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஹிஸ்புல்லாவினுடைய முன்னிலை கமாண்டர் இப்ராஹிம் அகீலினுடைய மரணத்தை தொடர்ந்து ஹிஸ்புல்லாவினுடைய உபதலைவரனுடைய பேச்சு இவ்வாறு அமைந்திருக்கின்றது. இந்த மண்ணில் இஸ்ரேல் மன்னிக்க முடியாத மூன்று பெரும் தவறுகளை இழைத்து விட்டதாக அவர் கூறுகின்றார். இந்த மூன்றும் மாபெரும் போர்க்குற்றங்கள் என்றும் இதில் மிக மிக முக்கியமானது இஸ்ரேல் நடத்திய எலக்ட்ரானிக் தாக்குதல் மூலமாக ஏற்பட்ட இழப்பு என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். நியூயார்க் சிட்டியில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை அடுத்த வாரம் கூட இருக்கும் நிலையில் அன்டோனியோ குட்டராசனுடைய இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினால் இதை தடுக்க முடியாத சூழ்நிலை நோக்கி விவகாரம் சென்று கொண்டிருக்கின்றது. காசா போர் பதினோரு மாதங்கள் முடிவடைந்த நிலையில் புதிய போர் ஒன்றிற்கான முஸ்தீபுகளில் அனைவரும் இறங்கிவிட்டார்கள். இப்பொழுது லெபனானில் பல இடங்களில் குண்டு வெடித்துக் கொண்டிருக்கின்றது. எங்கும் வெடியோசையாக கேட்டுக்கொண்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய ஏவுகணை சிஸ்டம் தகர்க்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதல்கள், ஆளில்லா விமான தாக்குதல்கள் மற்றும் மோட்டார் தாக்குதல்கள் அனைத்தும் தடுக்கப்பட்டதாகவும் ஆனால் இவற்றை உடைப்பதனால் ஏற்பட்ட சிதிலங்கள் காரணமாக இஸ்ரேலில் பெருந்தொகையானவர்கள் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் ஈராக்கில் உள்ள ஹிஸ்புல்லா ஆதரவு குழு ஐஆர்ஐ தன்னுடைய ராக்கெட் ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேல் மீது நடத்தியிருப்பதாக அறிவித்திருக்கின்றது. சகல பக்கங்களில் இருந்தும் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல்கள் ஆரம்பித்திருக்கின்றன. இஸ்ரேலும் தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றது. ஏறத்தாழ பெரும்போர் வெடித்ததற்கான சூழ்நிலை காணப்படுகின்றது. இதற்குள் வடபுல இஸ்ரேலில் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்களின் அகோரத்தை தாங்க முடியாமல் இஸ்ரேலினுடைய ரம்பம் வைத்தியசாலை இடமாற்றம் செய்யப்பட்டு நிலத்தடிக்குள் அவசர அவசரமாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. வைத்தியசாலையை காப்பாற்ற முடியாத நிலையில் இஸ்ரேலினுடைய ஏவுகணை கட்டமைப்புகளும் தகர்ப்பு பீரங்கிகளும் இருக்கின்றன. கச்சேரி ஆரம்பித்திருக்கின்றது. இது டென்மார்க்கினுடைய தலைநகர் மன்னர் கிறிஸ்டியானுடைய விடுதி அமைந்திருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற அழகிய பூங்காவில் இருந்து இந்த செய்தி வெளியாகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கினுடைய தலைநகரில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.